இன்றைக்கு நாம ஆயிரம் வருடங்கள் பழமையான பட்டுக்கோட்டை துவரங்குறிச்சிக்கு அருகே உள்ள அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கோம். இந்த ஆலயம் சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் சோழர்களால் கட்டப்பட்டது என்றும் பின்பு மராட்டியர்களால் புதுப்பிக்கப்பட்டது என்றும் கிராமத்தினர் கூறுகிறார்கள். சுவாமியினுடைய கருவறை ஒளி ஒளி லைட் அண்ட் சவுண்ட் இரண்டையும் கிரகிக்கும் வடிவத்தில், கிரீட வடிவத்தில், கோவில் மணியின் வடிவத்தில் முடிவில்லாத வளையங்களை கொண்டு கட்டப்பட்டுள்ளது இந்த கட்டிடக்கலையினுடைய தனிச்சிறப்பு. இக்கருவறையில் பாம்பின் புற்றையும் அங்கு சர்ப்பத்தையும் இன்றைக்கும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் அந்த பாம்பு யாரையும் பக்தர்களை தொந்தரவு செய்யாத வகையில் தானும் சுவாமியை வணங்கி செல்வது அதிசயத்தில் அதிசயம். இவ்வாலயத்தில் காஞ்சி பெரியவர் சந்திரசேகர சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தங்கியிருந்து பூஜை செய்துள்ளார். நம் தமிழர்களினுடைய கட்டிடக்கலைக்கு சான்றாக ஆயிரம் வருடமாய் நின்ற இந்த ஆலயம் தற்போது சிதிலமடைந்து மரங்களின் வேர்கள் ஊடுருவி காணப்படுகிறது. இந்த ஆலயத்தை எப்படியேனும் மீட்டு எடுத்து விட மாட்டோமா? எம்பெருமானை இவ்வாலயத்தில் வைத்து பூஜித்து விட மாட்டோமா? நூறு வருடங்களுக்கு பிறகு இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகம் செய்து விட மாட்டோமா என இந்த கிராமத்து மக்கள் இந்த ஆலயத்தை தினமும் ஏக்கத்துடன் கண்டு செல்கிறார்கள். தனக்காக இல்லாமல் இறைவனுக்காக இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஊர் கூடித்தான் தேர் இழுக்க முடியும் என்பது போல நமது கைகள் ஒன்றிணைந்துதான் இவ்வாலயத்தை மீட்டெடுக்க முடியும். இவ்வாலயத்திற்கு கட்டிடப் பொருளாகவோ உபயதார உதவியாகவோ நீங்களும் உதவ வேண்டும் என்று நினைத்தால் கீழே உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்வதன் மூலமாகவும் இந்த ஆலயத்தை மீட்டெடுக்க நீங்க உதவலாம்.